புணரி நீராடி முளரி தோள் தொடுத்து களரி வதம்புரிய வந்தாளோ வளரி படை யாவும் சிதறி ஓடிச் செய்தாளோ என்ற வரிகளுக்கு உயிர் தர தமிழக மண்ணே கண்டெடுத்த புரட்சி பெண் வீரமங்கை velunatchiyar. பெண்கள்னாலே வீட்டுக்குள்ள எப்போதுமே அடைஞ்சிருந்துட்டு கணவர்மார்களுக்கு எப்போதுமே சமைச்சு கொடுத்துக்கிட்டு சமையலறையில எனி டைமும் கரண்டியை பிடிச்சிக்கிட்டு இருக்கிற காலகட்டத்தில் கையில வாளேந்தி ஆங்கிலேயர்களுக்கு எதிராக போரிட்ட வீரமங்கை வேலுநாச்சியாரை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ராமநாதபுர சமஸ்தானத்தை ஆண்டு வந்துகிட்டு இருந்த செல்லமுத்து விஜய ரகுநாத சேதுபதி அப்படின்ற மன்னருக்கும் அவரோட மனைவி முத்தாள் நாச்சியாருக்கும் ஆயிரத்தி எழுநூத்தி முப்பதாம் ஆண்டுல தான் velunatchiyar பிறக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் velunatchiyar ஒரே பெண்மணி, ஒரே மகள். ஆண் வாரிசு இல்லாத காரணத்தினால வேலுநாச்சியாருக்கு சிறு வயதுல இருந்தே அனைத்து போர்க்கலைகளுமே கற்றுக் கொடுக்கப்பட்டு வந்துகிட்டு இருந்தது. அதனால எல்லா போர்க்கலைகளையுமே கற்று velunatchiyar ஒரு வீர மங்கையாக வளர்ந்து வந்துகிட்டு இருந்தாங்க. வேலுநாச்சியாருக்கு Tamil, ஆங்கிலம், பிரெஞ்சு, உருது, மலையாளம், தெலுங்கு போன்ற பல மொழிகள் தெரியும். சிவகங்கையை ஆண்டு வந்துகிட்டு இருந்த சசிவர்ண தேவர் அவர்களோட ஒரே இளவரசரான முத்து வடுகநாதருக்கும் வேலுநாச்சியாருக்கும் ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தாறாம் ஆண்டு திருமணம் நடைபெறுது. அதுக்கப்புறம் அவங்களுக்கு வெள்ளச்சி நாச்சியார் அப்படின்ற ஒரு அழகான பெண் குழந்தையும் பிறக்குது. சிவகங்கை சீமையை நல்ல விதமா ஆட்சி புரிஞ்சு வந்துகிட்டு இருக்காரு முத்துவடுகநாதர். இவருக்கு துணையா தாண்டவராய பிள்ளை அப்படின்றவரும் படைத்தளபதிகளான மருது சகோதரர்களும் மனைவியான வேலுநாச்சியாரும் கூட இருக்கிறாங்க. முத்துவடுகநாதர் சிவகங்கை சீமையை நல்லபடியா ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கிறத பார்த்த ஆற்காட் நவாப் முகமது அலி அப்படின்றவன் தன்னோட சின்ன படையை சிவகங்கைக்கு அனுப்பி முத்துவடுகநாதர் கிட்ட கப்பம் கெட்ட சொல்லி கேட்க சொல்றான். ஆனா முத்துவடுகநாதரும் நான் உனக்கு எதுக்கு கப்பம் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை மறுக்கிறாரு. அதே நேரத்துல முத்துவடுகநாதர் ஆங்கிலேயர்களுக்கு கீழே தன்னோட ஆட்சியை கொண்டு வரவும் மறுக்கிறாரு. இதனால கோபம் கொண்ட நவாப் வந்து ஆங்கிலேயர்களோட கை கோர்த்துக்கிறான். எதனாலனா மன்னரை நேரடியா தம்மால வீழ்த்த முடியாது, ஏதாவது சூழ்ச்சி செஞ்சுதான் நம்ம வீழ்த்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆங்கிலேயர்களோட கை கோர்த்துக்கிறான். மன்னரை எப்ப வீழ்த்தலாம்னு சொல்லிட்டு ஆங்கிலேயர்களும் நவாப்பும் தக்க சமயத்தை எதிர்பார்த்துட்டு காத்துக்கிட்டு இருந்தாங்க. முத்துவடுகநாதர் எப்பவும் போல காளையர் கோவிலுக்கு இறை வழிபாட்டிற்காக போயிருக்காரு. அந்த சமயத்துல தான் நவாப் சார்பாக கேப்டன் ஜோசப் ஸ்மித்தின் தலைமையில அனுப்பப்பட்ட ஆங்கிலேய படை சிவகங்கை கோட்டையை தாக்கியது. அதே சமயத்துல ஆபிரகாம் போன்ஜோர் தலைமையில இன்னொரு ஆங்கில படையும் காவலர் கோவிலுக்குள்ள ரகசியமா உள்நுழைஞ்சிட்டாங்க. போரை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத மன்னர் ஆங்கிலேயரால ரொம்ப கொடூரமா கொல்லப்பட்டாரு. இந்த செய்தியை கேட்ட velunatchiyar ரொம்ப துயரத்துக்கு உள்ளாயிட்டாங்க. தன்னோட கணவனை எப்படியாவது பார்த்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப துடிச்சு போய் காளையர் கோயிலுக்கு குதிரையில போறாங்க. அங்க தன்னோட கணவனை பார்த்த உடனே கணவனோட சேர்ந்து தானும் உடன்கட்டை ஏறிடணும். அந்த காலத்துல உடன்கட்டை ஏறுற வழக்கம் இருந்தது. அப்போதான் அது கொஞ்சம் கொஞ்சமா ஒழிஞ்சிட்டு வந்துகிட்டு இருந்தது. உடன்கட்டை ஏறிடணும் அப்படின்ற ஒரு மைண்டு வேலுநாச்சியாருக்கு வருது. அப்போ மந்திரியான தாண்டவராய பிள்ளை, நீங்களும் போயிட்டீங்கன்னா இந்த சிவகங்கை சீமையை அடுத்து யாரு பார்த்துக்குவா? இப்போ இந்த சிவகங்கை சீமை ஆங்கிலேயர்கள் கைக்கு போயிடுச்சு, அது திரும்ப மீட்டெடுக்க வேண்டியது உங்களோட பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு வேலுநாச்சியாரோட மைண்டை மாத்தி ஒரு இடத்துக்கு போக சொல்றாரு. நவாப் வந்து வேலுநாச்சியாரையும் எப்படியாவது வீழ்த்திடணும்னு சொல்லிட்டு காத்துக்கிட்டு இருக்கிறான் காளையர் கோவில்ல. ஆனா அவனால வேலுநாச்சியாரை ஒண்ணுமே செய்ய முடியல. தன்னோட கண் முன்னாடியே கணவனோட சடலம் வெட்டப்பட்டு குண்டுகள் அடிபட்டு கிடக்கிறத பார்த்த velunatchiyar தன்னோட கணவனை கொன்னவங்களை எப்படியாவது பழி தீர்த்தே தீருவேன், இந்த சிவகங்கை கோட்டையில திரும்ப என்னோட கொடியை ஏத்துவேன்னு சொல்லிட்டு சபதம் எடுக்கிறாங்க. எதிரி படைகள்ல இருந்து தப்பிச்சு மருது சகோதரர்களோட உதவியால வேலூர் வழியாக திண்டுக்கல் போறாங்க. நவாப்புக்கும் ஆங்கிலேயர்களுக்கும் பொதுவான எதிரி யாருன்னா ஹைதர் அலி. அவர்கிட்ட படை உதவி கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுக்கிறாங்க. ஹைதர் அலி திண்டுக்கல்ல தான் தங்கி இருக்காரு. அவரோட அரண்மனை வாசல்ல வேலுநாச்சியாரோட மூணு படை வீரர்கள் காத்திருப்பதை பார்த்துட்டு அவங்கள உள்ள கூப்பிட சொல்லி சொல்றாரு. ஆங்கிலேயர்களை எதிர்த்து போராட படை உதவி கேட்டு ராணி நாச்சியார் கடிதம் கொடுத்திருப்பதா ஒரு வீரன் ஹைதர் அலியிடம் கொடுக்குறான். இப்போ ஹைதர் அலி கேட்கிறாரு, ஏன் உங்க ராணி வரலையா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அதுக்கு அந்த வீரன் தன்னோட தலைப்பாகையை அவிழ்க்கிறான். உடனே சபையே அதிர்ந்து போச்சு. ஏன்னா வீரன் வேடத்துல வந்தது வேற யாரும் இல்லை, ராணி velunatchiyar தான். ராணியை பார்த்ததுமே வியந்து போனாரு ஹைதர் அலி. ஹைதர் அலி கிட்ட தன்னோட பிரச்சனையை கூறி உருது மொழியில பேசுனாங்க. தன்னோட நாட்டுக்காக ஹைதர் அலி கிட்ட உதவி தேவை அப்படின்றத தெளிவா சொன்னாங்க. அவரோட வீரத்தையும் புத்தி கூர்மையையும் ஆங்கிலேயர்களுக்கு எதிராக இருந்த கோபத்தையும் பார்த்து ஹைதர் அலி அவருக்கு உதவ ஒப்புக்கொண்டாரு. velunatchiyar திண்டுக்கல்ல விருப்பாட்சி அப்படின்ற ஒரு இடத்துல பாதுகாப்பா தங்கி அங்கிருந்து தன்னோட படைகளை திரட்ட ஆரம்பிச்சாங்க. இதே சமயத்துல ராணியோட மெய்க்காப்பாளராக இருந்த உடையாள் அப்படின்றவரை ஆங்கிலேயர் சிறைபிடித்து velunatchiyar எங்க இருக்காங்கன்னு கேட்டு ரொம்பவுமே துன்புறுத்த ஆரம்பிச்சுட்டாங்க. உடையாள் ராணியோட விசுவாசத்தோட காரணமாக ராணியை காட்டி கொடுக்கவே இல்லை. உடனே ஆங்கிலேயர்கள் உடையாளையும் ரொம்ப கொடூரமா கொன்னுட்டாங்க. இதை கேட்ட வேலுநாச்சியாருக்கு இன்னும் கோபம் அதிகரிக்க தான் செஞ்சது. அதனால உடையாள் நினைவாக பெண்கள் மட்டுமே கொண்ட ஒரு படையை நிறுவி அவங்களுக்கு போர்க்களை அனைத்தையுமே கற்றுக் கொடுத்து அந்த படைக்கு குயலி அப்படின்ற ஒரு பெண் தலைவியையும் நியமிக்கிறாங்க velunatchiyar. எட்டு ஆண்டுகள் இப்படியே போய்கிட்டு இருந்தது. வேலுநாச்சியாரும் அவங்களோட கைகோர்த்த படைகளும் ஆங்கிலேயர்களை எதிர்க்க தயாரா இருந்தாங்க. ஆங்கிலேயர்கள் கிட்ட இருக்கிற போர் ஆயுதங்களை பார்க்கும்போது velunatchiyar கிட்ட இருக்க போர் ஆயுதங்கள் ஒரு துச்சமா கூட கருதப்படலை. இப்போதான் வேலுநாச்சியாரோட போர் தந்திரம் வெளிப்படுது. ஒவ்வொரு வருஷமும் விஜயதசமி அன்னைக்கு சுற்றுவட்டார கிராமத்துல இருக்கிற பெண்கள் எல்லாருமே சிவகங்கை அரண்மனை வளாகத்துல இருக்கிற ராஜராஜேஸ்வரி கோவிலுக்கு திரண்டு வருவது வழக்கம். அன்னைக்கு மட்டும்தான் கோட்டையோட வாசல் கதவுகள் பொதுமக்களுக்காக திறந்து வைக்கப்பட்டிருக்கும். அப்படி ஒரு விஜயதசமியில தான் குயிலியும் உடையாள் படையும் மக்களோடு மக்களாக கலந்து கோட்டைக்குள்ள நுழைவது தான் வேலுநாச்சியாரோட திட்டமே. வேலுநாச்சியாரும் அவர்களோட படையும் மருது சகோதரர்களும் குயிலியும் உடையாள் படையும் அந்த நாளுக்காகத்தான் காத்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த நாளும் வந்தது. ஆயிரத்தி எழுநூத்தி எண்பதாம் ஆண்டு விஜயதசமி. உடையாள் படை மறைத்து வைக்கப்பட்டிருந்த ஆயுதங்களோட சிவகங்கை கோட்டைக்குள்ள சென்றடைஞ்சாங்க. தக்க சமயத்துல குயிலியோட ஆணைப்படி உடையாள் படை ஆங்கிலேயர்களை தாக்க ஆரம்பிச்சிருச்சு. இதே நேரத்துல குயிலி பின்னால் இருந்த ஆயுத கிடங்கு எங்க இருக்குன்னு தேடி கண்டுபிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கோவிலுக்கு வைக்கப்பட்டிருந்த நெய்யை தன் மேல ஊத்திக்கிட்டு தீ வச்சுக்கிட்டு ஆயுத கிடங்குக்குள்ள குதிச்சிட்டாங்க குயிலி. ஆங்கிலேயரோட ஆயுத கிடங்கு வெடித்து சிதற ஆரம்பிச்சிருச்சு. உடனே velunatchiyar தன்னோட படையோட உள்ள புகுந்து ஆங்கிலேயர்களை தாக்கி பழி தீர்த்து தன்னோட சிவகங்கை சீமையை மீட்டெடுத்தாங்க. velunatchiyar பெயரை கேட்டாலே ஆங்கிலேயர்கள் மிரளும் அளவிற்கு வீரப்போர் புரிந்தவங்க தான் நம்ம வீரமங்கை velunatchiyar. இவங்களுக்கு துணை புரிந்தவங்க தான் வீரமங்கை குயிலி. velunatchiyar சிவகங்கையில பத்து ஆண்டுகளா ஆட்சி புரிந்து ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு உடல்நல குறைவால இறந்து போயிட்டாங்க. போர்க்களத்துல எதிரே வர்ற எதிரிகளை தோற்கடிக்கிற வீரத்திலையும் ஆங்கிலேயர்களுக்கு எதிராக தன் மக்களை காக்கிற விவேகத்திலையும் மருது பாண்டியர்களோட விசுவாசத்திலையும் பெண்களுக்கு முன்னோடியாகவும் பெண்கள் மனதுல தைரியத்தை விதைத்த வீர தாயாகவும் இந்திய சுதந்திர போராட்டத்துல ஆண்களுக்கு இணையா கோபம் கொண்டு குருதி சூடேற போரிட்ட தமிழகத்தோட முதல் சுதந்திர இந்திய போராட்ட பெண்மணி வீரமங்கை வேலுநாச்சியாரை பத்தி எனக்கு தெரிஞ்ச கருத்துக்களை உங்ககிட்ட எனக்கு தெரிஞ்ச மாதிரி சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். இப்படி ஒரு சரித்திரம் படைத்த வீரமங்கை அவங்களோட வீரத்தினாலும் போர் திறனாலும் நம்மளோட நினைவுல என்றென்றும் வாழ்ந்துக்கிட்டு தான் இருப்பாங்க. இதை பத்தின உங்க கருத்துக்கள் என்னன்னு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி.